ராகுலா ராகுலா ந ந ந ந ந ஃபோ நல்லா இருக்கேன். நல்ல ஆண்டியா இருக்குது. செயின் எங்க இருக்குதா? இல்லை, இதுலேயும் வேலைக்கு ஆகல. இவன் தனியாக உட்காந்துருக்கான். ஐயோ, ஏன் இப்படி உட்காந்துருக்கான் குருட்டு பையன் மாதிரி? செக் பண்ணுவோம். கேட்கல போலயே. பாவம் வெயிலில் உட்காந்துருக்கான் போல. கையில் மாட்டுதான் பார்ப்போம். மாட்டுக்கிச்சு எடுத்து ஓடுற.
திருடு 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 திருடு.
டேய் இருங்கடா இருங்கடா இருங்கடா. டேய் அவன் இருங்கடா.
பரவாயில்ல, விட்டுருங்க விட்டுருங்க.
டேய் அவன் தான் சொல்றல, விட்டு போங்களாடா. அடி அவசரத்துல பிறந்ததே வந்தா வாயை உடைச்சிருவேன்.
தம்பி எந்திரிப்பா, எந்திரி எந்திரி. உயிரோட தானே இருக்க?
ஆ குச்சி ஆட்டாத சார், அப்படியே புடிச்சிட்டு ஏந்துக்கிறேன். பொழந்துட்டானுங்க சார். Thank you sir, time வந்து காப்பாத்திட்டீங்க. ஏய், நீ அந்த அந்த கார் ஓனர் தானே?
ஆ யா ம்
I am not drive. நீனா சார் நாய் கழுத்துல செயின் மாட்டி இருக்க மாதிரி சூட் கேஸுக்கு செயின் போட்டு உட்காந்துருக்கீங்க?
இதை அடிக்கத்தான்
ஓ, இது எப்படி ஆச்சா?
மக்கள் உன்னை அடிக்கும் போது.
நீ சாதாரண ஆளே இல்லையா? என்ன மாதிரி நீ திருட்டு பையன் தானே? பரவாயில்லையா நீ.
Thank you. ஆமா, யாரா நீ மாட்டிக்கிற மாதிரி திருட்டு பண்ற?
ஏ ஓ, நான் பண்றதை ஏன் தலையெழுத்து பிரதர், ஈஸியா மாட்டி தொலைச்சிடுறேன்.
என்ன பாரு, அண்ணா நகர்ல பிளாட் வாங்கினா, ஈசிஆர்ல சைட் வாங்கினா, ஆட்டே போட்ட கோல்டை வச்சு கோல்டு ஷாப்பும் வச்சுட்டேன்.
எப்படிரா?
ஆனா ஒரு வாட்டி கூட மாட்டல தெரியுமா?
அதான் எப்படி பிரதரே?
டிடிஐ.
டிடி ஐயா, நிறைய பேர்ல நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இதெல்லாம் கேள்விப்படவே இல்லையா.
பார்ட்டியில training institute, thief training institute.
ஆ ah ஓ
இங்க மாட்டாம எப்படி திருடணும்னு கத்து கொடுப்பாங்க.
அப்படியா?
ஆமா, இங்க மட்டும் ட்ரைனிங் எடுத்துட்டோம் வச்சுக்கோ, செயின் இல்ல ட்ரெயினை கூட திருடலாம்.
மாட்டாம ஆ போடு மாப்பிள, சூப்பரு.
ஆ
கண்ணே ராஜா தலை, அந்த அட்ரஸை மட்டும் சொன்னீங்கன்னா அப்படியே இப்பயே போய் நான் அப்படியே டெவலப் ஆயிப்பேன் ப்ளீஸ்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
வா வா.
ரொம்ப ஹாப்பியா டைம் பாஸ் ஆச்சுல, ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணதுனால.
ஆமா ஆமா, yeah yeah.
It's nice.
Hi
hi.
எங்கப்பா நீங்க எல்லாரும் கிளம்பிட்டீங்க?
வேற எங்க, அவங்க உங்க வீட்டுக்கு போறோம்.
அப்படின்னா உங்களுக்கு விஷயம் தெரியாதா? ராத்திரி யாரும் டிவி பார்க்கலையா?
ரொம்ப முக்கியம். டிவி பாக்குற நிலைமையில நாங்க இல்ல. என்ன நடந்துச்சோ அது முதல்ல சொல்லுங்க.
இன்னையில இருந்து இருபத்தோரு நாள் லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
அப்படியா?
எல்லாரும் இருக்கிற இடத்துல இருக்கணும்னு கவர்மெண்ட் ஆர்டர், புரியுதா? வெளியில போனா லத்தி சார்ஜ் தான். அதனால நீங்க எல்லாரும் இன்னையில இருந்து இங்கதான் இருக்கணும்.
என்ன சொல்றீங்க?
ஐயோ,
வெளிய போகாம எப்படி வீட்டுக்குள்ளே இருக்க முடியும்?
நம்மள போய் டிவியை பாருங்க.
வாங்கடி பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நம் தமிழ்நாட்டில் ஊரடங்கு அமல்படுத்தப்படும் என முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். மக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது.
ஓ ஷிட்டா.
ஐயோ, வேற வழியே இல்லையா? என்ன இப்படி மாட்டிக்கிட்டோம்?
ச்சே, சரி விடுங்க, வேற என்ன பண்ண முடியும், இங்கேயே இருக்கலாம். ஆனா நான் தான் என் ஹஸ்பண்டை தனியா விட்டுட்டு வந்துட்டேன். அவர் என்ன பண்றாரோ ஏதோ.
ஓஹோ, இருபத்தி ஒரு நாள் உன்னோட புருஷனை விட்டுட்டு இருக்க முடியலையா? ரொம்ப கஷ்டம் இல்ல?
உனக்கு என்ன லக்ஷ்மி, நீ உன் ஹஸ்பண்டோட வந்திருக்க, நம்ம மூணு பேருக்கும் ப்ராப்ளம் இல்ல. ரஜினியும் தீப்தியும் தான் சிங்கிளா வந்திருக்காங்க.
அது இருக்கட்டும் சித்தப்பு, இத்தனை நாள் எப்படி சமைக்கணும் சாப்பிடணும்? நாங்க நிறைய Dress கூட எடுத்துட்டு வரலையே.
இப்படி சடனா லாக்டவுன் வச்சு அப்படி என்னால ஒத்துக்கவே முடியாது.
போய் சிஎம் பிஎம் எல்லாம் கேளுங்க. இது எனக்கே புதுசா இருக்கு. அப்புறம் உங்க எல்லாருக்கும் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
அது இல்ல சீனண்ண, நாங்க இங்க இருந்தா எங்களுக்கு ப்ராப்ளம் தானேண்ணா.
பாருங்கம்மா, உங்க அங்கிள் கூட சொல்லிட்டாரு இருபத்தோரு நாள் இங்கேயே இருக்கணுமா. அப்புறம் மளிகை பொருள்லாம் வாங்க காலையில ஆறு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் டைம் இருக்கு. நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
அட என்னங்க இப்படி ஆயிடுச்சு? ஒரு நாள் இருக்கலாம்,
நம்ம எப்படி மாட்டிக்கிட்டோம்?
சரி விடுங்க, என்ன பண்றது?
சரி விடு, ஒரு நாள் இருக்கலாம், இத்தனை நாள் மாட்டிக்கிட்டோம்.
அவ்வளவுதான்.
என்ன பண்றது?
கடையெல்லாம் மூடுறதுக்குள்ள போய் பொருள்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். ஓகே
ஓகே சரி
வாங்க. சரி ஓகே,
சீக்கிரமா வாங்கிட்டு வந்தா சமைப்போம்.
சரி okay, bye
bye
bye darling.
ஆ சீக்கிரமா வந்துருங்க.
Bye bye.
Lathi charge பண்றாங்களா? பத்திரம்.
Okay okay.
நீங்க உட்காருங்க, நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
ஓகே.
ம்.
This is so good. I have been waiting for so long, you know.
Thank you. சரி ரஜினி, எனக்கு யாரும் இல்ல, சிங்கிளா வந்திருக்கேன். உனக்கு புருஷன் இருக்கார்ல, கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே?
அவருக்கு எப்பவுமே ஏதாவது ஒரு கேம்ப் இருந்துகிட்டே இருக்கும், நிறைய ஈவெண்ட்ஸ் இருந்துட்டே இருக்கும். இப்ப பூனேல மாட்டிக்கிட்டாரு.
மாட்டுவாரு மாட்டுவாரு, எந்த குட்டி கையில மாட்டினாரோ என்னவோ.
அவருக்கு அவ்வளவு சீன் எல்லாம் இல்ல.
அப்படியா? அப்ப என்ன சீன் இருக்குன்னு எங்களுக்கும் சொல்லு, நாங்களும் கேக்குறோம்.
ஹா, என்னோடது அப்புறமா சொல்றேன். நீ தான் எல்லாத்தையும் மறைச்சிட்டு இருக்க. முதல்ல உன் மேட்ரு சொல்லு.
ஆமா லக்ஷ்மி, நீ காலேஜ் டைம்ல இருந்து இப்படிதான், உன் விஷயம் எல்லாமே ரகசியம் தான்.
இப்படி ரகசியமா இருந்துதான் நிறைய பேரை கவுத்துட்டான்.
போதுண்டி, நான் ஒன்னும் உங்களை மாதிரி இல்ல, அவசரப்பட மாட்டேன், அவ்வளவுதான்.
நம்ம காலேஜ் முடிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம இப்பதானே பாத்திருக்கோம். லாக்டவுன்னால இன்னும் டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஒன்னா சேர்ந்து இருக்க போறோம். வெக்கப்படாம எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன்.
என்ன சொல்ல சொல்ற? பிடெக் முடிஞ்சதும் வேண்டான்னு சொல்லியும் வீட்டுல மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம்
போது போதும் நிறுத்து. உன் கல்யாண கச்சேரியெல்லாம் எங்களுக்கு எதுக்கு? அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். வெக்கம் இல்லாம வெக்கப்படுற விஷயம் தான் இருந்தா சொல்லு போதும்.
அப்படின்னா என்ன சொல்லணும்?
வேற என்ன, பெட்ரூம்ல பவர் எல்லாம் ஆஃப் ஆனதும் உங்க ஆள் சொல்ற விஷயங்கள், கட்டில் ஆட்டுற சீனு மழுப்பாம சொல்லு.
அது அது என் புருஷன் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் தானே.
இன்னைக்கு என்ன மேடம் ஸ்பெஷல்?
உங்களுக்கு பிடிச்ச முருங்கக்காய் சாம்பார், முருங்கக்காய் தயிர் பச்சடி, அப்புறம் முருங்கக்காய் வறுவல்.
இத்தனை முருங்கைக்காய் டிஷ் எல்லாம் எதுக்கு?
என்னமோ உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்குல்ல, ஸோ கொஞ்சம் ஏன் மடியிலையும் போடுவீங்கன்னு.
ஆ, ஓ மடியில போடாம வேற யார் மடியில டார்லிங் போட போறேன்?
சும்மா இருங்க, முதல்ல சாப்பிடுங்க. கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு. இன்னும் பிளானிங் இல்லைன்னு உங்க வீட்லயும் எங்க வீட்லயும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நீங்க ரொம்ப பொறுமையாவே இருக்கீங்க.
ஏறு லக்ஷ்மி, ஜெயிலர் மூவி வாங்கியிருக்கோம்ல, நல்ல லாபம் கிடைக்கும்.
ம் ம்
அதுக்கப்புறம் டெலிவரிக்கு மேல டெலிவரி பண்ணலாம். சரி, பெட்ரூம் போலாம் வா.
ம்
ஞாபகம் இருக்குல்ல, இன்னைக்கு பூஜா ஹெக்டே.
ம்
ட்ரெஸ் போட்டுட்டு சீக்கிரம் வந்துரு.
ம்.
பிரமாத லக்ஷ்மி, கான்செப்ட் கலக்கலா இருக்கு. அடேங்கப்பா.
என்னடி கான்செப்ட் இது? மைண்டே பிளாக் அடிச்சு போ. தினமும் ஒவ்வொரு ஹீரோயின் காஸ்டியூம். உண்மையிலே your so lucky D.
விரும்புற பொண்ணை தவிர மத்த எல்லா பொண்ணுங்களும் ஹீரோயினா தெரியற இந்த காலத்துல பொண்டாட்டியே ஹீரோயினா பாக்குற உன் ஆளுக்கு ஏன் தரப்புல?
ஓய், என்ன உன் பால்ஸ் என்னோட புருஷன் மேல போடுற? நான் இங்க ஒரு விக்கெட் கீப்பர் இருக்கேன்.
வெற்றி, எங்களையும் ஃபீல்டிங் பண்ண விடு. கேட்ச் பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
நீ பிடிச்ச கேட்சஸ் எல்லாம் போதுமா? ஏற்கனவே ஃபீலிங்ஸ்ல உன்னை யாரும் அடிச்சுக்க முடியாது.
டார்லிங் சுச்சி, நீ ஃபீல் ஆகணும்னு அவசியமே இல்ல. உன்னோட பிசிக்கு யாரா இருந்தாலும் ஃபிளாட் ஆயிடுவாங்க. பொண்ணுங்க கூட உன்னை பார்த்தா அவ்வளவுதான்.
நிறுத்துங்கடி, உங்க கேசட்டை பார்க்கவா இவ்ளோ தூரம் வந்தது?
அது சரி, நம்மால என்ன இன்னும் மார்க்கெட்ல இருந்து வரல? பசிக்குது.
இங்க ஒரு ஃபேமிலி பிரியாணியே சாப்பிட்டுட்டு இருக்கோம். உனக்கு எப்படி பசிக்குது லக்ஷ்மி?
ஆ
சுஜி, உனக்கு கல்யாணமாகி ரெண்டு வருஷம் ஆனாலும் எல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ற? எங்களுக்காக உன்னோட வீர கதைய சொல்ல.
என் புருஷனை பத்தி நான் என்னடி சொல்றது? ஃபர்ஸ்ட் நைட்லயே ஃபிட்ஸ் வந்து அடிச்சுக்கிட்டாருன்னு சொல்லவா? சரியான ஆள் அவர்.
ஹாய்,
எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ வாங்கிட்டு வந்தாச்சு. என் செல்ல எங்க?
வாங்க கேர்ள்ஸ்.
இந்தா வாங்கிக்க. இந்தா, நைட்டு ரொம்ப டஃபா இருந்தது.
டியா டியா டிஸ்கு டிஸ்கு டிஸ்கு. வணக்கம் ஃபிகரே.
ம்,
என்னங்க அப்படி மறிச்சு போகிறீங்க? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். எங்க ஊர்லாம் பொண்ணுங்க கூட இப்படிதான் பேசிக்குவோம். ஆ,
சொல்லுங்க, என்ன வேணும்?
என் மாட்டாம மற்றவங்க பொருளை திருடுறது எப்படின்னு சொல்லி கொடுப்பீங்களாமே?
எஸ், இங்க நிறைய கோர்சஸ் இருக்கு.
ஆஹா, இது நாங்க இது சொல்றத பார்த்தா இன்ஜினியரிங் கோர்ஸோட நிறைய கோர்ஸ் வச்சிருப்பீங்க போல.
உங்களுக்கு எந்த கோர்ஸ் வேணும்?
நம்ம கை நடிக்காசுங்க, நம்மளுக்கு அவ்வளோ அறிவு இல்லை. எல்லாத்துக்கும் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
பர்ஸ் அடிக்கணும்னா டூ மந்த்ஸ் கோர்ஸ், செயின் அடிக்கணும்னா ஆறு மாதம், டூ இயர்ஸ் கோர்ஸ் கூட இருக்கு.
ம், அப்படியா? அது என்ன திருடுறதுக்கா?
பேங்க்கை கொள்ளடிக்கிறதுக்கு
ஐயோ, நம்மளுக்கு அவ்வளோ பெரிய கோர்ஸ்லாம் வேணாம், கொஞ்சம் சின்னதாகவே போதுண்ணா.
அப்போ ரெண்டாயிரம் கட்டுங்க.
ஓ, குத்துரா போச்சே. ட்ரைனிங் யார் நீயே கொடுப்பிய?
நான் இல்லை, உள்ளே கொடுப்பாங்க.
அதே நீ சொல்லி கொடுத்தா இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதனால தான் கேட்டேன், தப்பா எடுத்துக்காத. சரி, உங்களால ட்ரைனிங் எடுத்தா உண்மையா மாட்டாம திருட முடியுன்றீங்க?
இப்பதான் ட்ரைனிங் முடிச்ச எங்க ஸ்டூடெண்ட் உங்க பர்ஸ் அடிச்சிட்டு போறாரு. உங்களுக்கு தெரிஞ்சுதா?
யாரு ஏன்ட்ட ஆச்சானா யாரா பார்த்துன்னு? டேய் அட டேய் டேய் நில்றா டேய். அட என்னம்மா கத்து கொடுத்துக்கிறீங்க கில்லாடி மாதிரியே. அடிச்செல்லாம் கண்ணு. நான் இதே மாதிரி பெரிய திருடனா வரேன், அதுல உனக்கு செயின் வாங்கி போடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த பொக்கை எப்படி உள்ள எடுத்து வை, வரேன் வந்து உன்னாண்டி எதனா அடிக்கிறேன்.
ஹே காய்ஸ், நம்ம இன்னும் கொஞ்ச நாளைக்கு இங்க தான் இருந்தாகணும். ஒரு நல்ல வேலைக்காரிய வச்சுக்கலாம், நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பா. என்ன சொல்றீங்க?
Hundred percent right. எல்லா வேலையும் நம்மளாலே செய்ய முடியாதுல்ல.
அப்பனா இருங்க, நம்ம வாட்ச்மேனை கூப்பிடுவோம். அவருக்கு தெரிஞ்ச யாராவது இருக்கலாம்ல. என்ன சொல்ற?
கரெக்ட், பிரசாந்த் சொன்னபடியே செய்யலாம்.
ம். சித்தப்பு, சித்தப்பு.
சொல்லுங்க பசங்களா.
சித்தப்பு, நல்லா வேலை தெரிஞ்ச பொண்ணு ஒன்று வேணும். எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம்.
அட பாவீங்களா, இத்தனை பொண்ணுக்கு இருந்தா நச்சுன்னு இன்னொரு ஃபிகர் வேணுமா உங்களுக்கு?
சித்தப்பு, என்ன யோசிக்கிறீங்க?
கொரோனா வந்திருக்கு, எல்லாரையும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண சொன்னா நல்ல வேலை தெரிஞ்ச பொண்ணு வேணுமா?
வேலைனா வீட்டு வேலைக்கு சித்தப்பு.
வீட்டு வேலைக்கா? ஆளுங்க வெளில வரவே பயப்படுறாங்க, அப்புறம் எப்படி வேலைக்கு வருவாங்க? அதெல்லாம் வரமாட்டாங்க. உங்க வேலையை நீங்க தான் பார்க்கணும்.
இப்போ என்ன பண்ணலாம்? ஏற்கனவே நம்ம ரெண்டு மூணு செட்டு துணி தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். வாஷிங் ஹைனிங் பண்ணலனா ரொம்ப கஷ்டம் இல்ல?
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. சர்வீஸ் மேட் ஆப்ல டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு ஒரு நல்ல மேட் புக் பண்ணலாம்.
யா, சூப்பர் ஐடியா.
அப்படின்னா நாளையில இருந்து கிளீனிங்கு, வாஷிங்கு.
பசங்களா, ஸ்நாக்ஸ் ரெடி.
என்ன சித்தப்பா ஸ்பெஷல்?
அப்பா பாப்பா பாப்பா, இந்த லாக்டவுன் டைம்ல ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு.
அடே எங்கப்பா, வெளிய இருந்து வாங்கிட்டு வந்தீங்களா என்ன? உடனே சானிடைஸ் பண்ணல, இல்லைன்னா என் பொண்டாட்டி கொன்னுடுவா.
Stop bro, stop.
பசங்களா, நீங்க டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்ல. இது வெளியில இருந்து வாங்கிட்டு வந்ததுல, எங்க வீட்லயே ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்தது. நீங்க டென்ஷன் ஆக தேவையில்ல. இங்க இருக்கிற வரைக்கும் டென்ஷன் ஆகாம ஹாப்பியா இருங்க. தண்ணி அடிங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Good night, happy lockdown.
Thank you.
வரேன் வரேன்.
என்னம்மா எங்களுக்கு தெரியாம எதையோ மறைச்சிட்டு இருக்க?
ஓ
வாவ்,
ரொமான்டிக்.
ஓ,
உன் புருஷனை விட்டு உன்னால இருக்க முடியலையோ?
ஹே பொங்கடி, ஏதோ டைம் பாஸ்க்காக.
அட,
டைம் பாஸ்க்கு இந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் எப்படி நல்லா இருக்கும்? இந்த கதையில உன்னோட கதையை மிக்ஸ் பண்ணி ஏதாச்சும் சொல்லு. சொல்லுடி.
சொல்லு
சொல்லுடி. என்ன சொல்றது? என் புருஷன் பேரு ராஜாராம்.
பபிள் நல்லா விடிஞ்சது இல்லடி?
அதுலயும் அந்த பபிள் உன் புருஷன் கையில
நல்லா ட்ரை பண்ணிருப்பாங்கல்ல.
அண்ணா, என் பொண்டாட்டி வந்துட்டானே.
இல்ல, நாம தான் வந்திருக்கோம். போலாமா?
Okay, bye. Good night.